Madurai மாவட்டம் திருநகரில் அமைந்துள்ள அடைக்கலம் முதியோர் இல்லத்தில் மகிழ்ச்சியை மட்டுமே காண முடிகிறது. தமிழ்நாட்டில் இப்படிப்பட்ட முதியோர் இல்லத்தை பார்க்கவே முடியாது என்றுதான் சொல்ல வேண்டும். கிட்டத்தட்ட இரண்டு லட்சம் ஃபாலோவர்ஸ், மில்லியன் கணக்கான வியூஸ் என இளைஞர்கள் ஆதிக்கம் செலுத்தும் இன்ஸ்டாகிராமில் அவர்களை பின்னுக்கு தள்ளி இந்த முதியவர்கள் மக்களின் ஆதரவை பெற்றுள்ளனர்.
கல்யாண தேதி வந்து கண்ணோடு ஒட்டிக்கிச்சு.
மாப்பிள்ளை வீட்டுலேருந்து வந்திருக்காங்க, எப்படி இருக்கீங்க, நல்லா இருக்கீங்களான்னு கேளு.
எப்படி நல்லா இருக்கீங்க?
ஆனால் இப்படி மகிழ்ச்சியை வெளிப்படுத்தும் இந்த முதியவர்கள் ஒரு காலத்தில் உறவினர்களால் கைவிடப்பட்டு எந்த ஆதரவும் இல்லாமல் தெருக்களில் சுற்றி கொண்டிருந்தார்கள்.
ராக்காச்சி, இப்போ நீ இத்தனை வருஷம் எதுக்கு ராக்காச்சி அழுகுற, அதையாவது சொல்லு.
போய் பத்து வருஷம் ஆச்சு பொண்ணு போய். பராமரிக்க யாரும் இல்லை. வெளியேறி வந்து வெளியேறி வந்து பெரியார் பஸ் ஸ்டாண்டில் இருக்கு, இந்த மாதிரி அனாதை முதியோரெல்லாம் எங்கேயாவது இருந்தால் சொல்லுங்க அப்படின்னு கேட்டு ஒரு போலீஸ்காரர் மூலியமாக வந்து இந்த இடம் சேர்ந்தேன். சேர்ந்ததுலேருந்து எங்களுக்கு எந்த கவலையும் இல்லை. நல்ல முறையாக பெற்ற பிள்ளைய கூட எங்களை அந்த மாதிரி பார்க்க மாட்டாங்க, நல்லா பார்த்துக்கிறாங்க.
விஸ்வாவும் அவரது மனைவி நாகலட்சுமியும் உள்ளூரை சேர்ந்த இளைஞர்களின் உதவியால் கடந்த ஐந்து ஆண்டுகளாக இந்த இலவச முதியோர் இல்லத்தை நடத்தி வருகின்றனர்.
எனக்கு எங்கள் அம்மா அப்பா கிடையாது, எனக்கு வந்து பேரண்ட்ஸ் கிடையாது. ஸோ நான் நான் வந்து ஆல்ரெடி ஒரு ஆர்ஃபனேஜை தான் நான் வளர்ந்தேன். நம்ம இன்னைக்கு ஒரு வேளை நம்ம சாப்பிட்டோம்னா இந்த ஒரு வேளை சாப்பாடு நான் யாரோ கொடுத்தது, நாளைக்கு இந்த சாப்பாடை நாம யாருக்கோ கொடுக்கணும். அது எனக்கு தினந்தோறும் எனக்கு சொல்லி கொடுத்து வளர்த்த வார்த்தை. ஸோ அப்படின்றனால ஒரு மைண்ட் செட். ரெண்டு பேருமே ஆரம்பத்தில் கொஞ்சம் கஷ்டப்பட்டுட்டு தான் இருந்தோம். ஆளுக்கு ஒரு வேலையை பார்த்து, சின்ன சின்ன வேலையை பார்த்து அப்பயுமே கிடைக்கிற அந்த சின்ன சின்ன வருமானத்துலையுமே நிறையா செஞ்சுட்டு தான் இருந்தார். சும்மா ஒரு பதிமூணு பேர் மட்டும் வைக்கிறதுக்கு ஒரு சின்னதாக ஒரு வீடு பார்த்து அன்னைக்கு ஆரம்பித்தோம். பத்தாயிரம் ரூபாய்க்கு ஒரு வாடகை பிடிச்சி ஆரம்பித்தோம். பதிமூணு பேர் வச்சுருந்தோம். இன்றைக்கி கிட்டத்தட்ட ஒரு முப்பது பேர் இருக்கிறாங்க. நாங்கள் சொந்த கட்டடத்துக்கு அஞ்சு வருஷத்தில் நாங்கள் வந்துட்டோம்.
இன்ஸ்டாகிராமில் வீடியோக்களை பதிவிட்டு மக்களுக்கு இந்த முதியவர்கள் மகிழ்ச்சியை கொடுக்கின்றனர். ஆனால் வாழ்நாள் இறுதி வரை இந்த முதியோர்களை மகிழ்ச்சியாக வைத்திருக்க வேண்டும் என்பதே அடைக்கலம் முதியோர் இல்லத்தின் நோக்கமாக உள்ளது.
இந்த மாதிரி இடம் இல்லைன்னா எனக்கு ரயில்வே ஸ்டேஷனில் போய் படுத்துடுவேன், வேறு வழி இல்லை.